உலக எய்ட்ஸ் தினத்தை முன்னிட்டு மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு திருவள்ளூர் மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டு பிரிவு சார்பில் திருவள்ளூர் தனியார் திருமண மண்டபத்தில் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் திரு ஒய் ஜெயக்குமார், திட்ட இயக்குனர், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திருவள்ளுவர், நீதிபதி கே திருமதி நளினி தேவி, செயலாளர், மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு திருவள்ளுவர் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஷெல்டர் அறக்கட்டளையின் மூலம் ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்ட இருபத்தி ஏழு பேரின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கத்துடன் பின்வரும் பொருட்கள் வழங்கப்பட்டன. ஐந்து பேருக்கு டிஃபன் சென்டர் நடத்த தள்ளுவண்டிகள், ஒருவருக்கு உலர்ந்த மீன் கடை நடத்த தள்ளுவண்டி, ஒருவருக்கு ஃபேன்சி ஸ்டோர் நடத்த தள்ளுவண்டி, இரண்டு பேருக்கு துணிக்கடைகள் நடத்த சேலை மற்றும் நைட்டி, மூன்று பேருக்கு இஸ்திரி கடைகள் நடத்த இஸ்திரி பெட்டி, மூன்று பேருக்கு உணவு கடைக்கான பாத்திரங்கள், பத்து பேருக்கு வீட்டை சுத்தம் செய்யும் பொருட்கள், ஒருவருக்கு பைக் சர்வீஸ் கடை நடத்த அதற்கான கருவிகள் மற்றும் ஒருவருக்கு மளிகை கடை நடத்த மளிகை பொருட்கள். ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டவர்களை சமமாக நடத்தும் நோக்கத்தில் சமபந்தி போஜனம் வழங்கப்பட்டது. மற்றும் டாக்டர் அம்பிகா சண்முகம், இணை இயக்குனர், சுகாதார பணிகள் திருவள்ளூர் திரு பிரபாகரன், பொது சுகாதார நிறுவனம் பூவிருந்தவல்லி திருமதி பிரியாராஜ், மாவட்ட எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலர் திருவள்ளூர் திரு சேகர், துணை இயக்குனர் திருவள்ளூர் திருமதி ஆர் பவ்யதர்ஷினி, மாவட்ட திட்ட மேலாளர் திருவள்ளுவர் திருமதி பபிதா, மாவட்ட ஐசிடிசி மேற்பார்வையாளர், மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு கட்டுப்பாட்டு பிரிவு திருவள்ளூர் ஆகியோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். மேலும் ஷெல்டர் இல்ல இயக்குனர் திரு சாலமன் ராஜ் அவர்களுடன் இல்ல பணியாளர்கள் மற்றும் மற்ற தொண்டு நிறுவனங்களின் இயக்குனர் பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.